Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இது ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ. ஸோ நான் வந்து என்னோடய வெட்டிங் அனிவர்சரிக்காக ஹஸ்பண்ட் வந்து காசு வந்து அனுப்பியிருந்தவர். ஸோ அந்த காசுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் நான். அது என்னென்னன்றது தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பூஜை மனை வந்து வாங்கியிருந்தேன் நான். பூஜை மனையில் இந்த பெரிய பூஜை மனை ஐநூறுரூவா, சின்னன் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. என்னோடய செவ்வாய்க்கிழமை வீடியோ வந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து முருகர் வாங்கியிருக்கிறேன். ஸோ அவருக்கு வந்து அபிஷேகம் செய்திருந்தேன் நான். முருகரை வந்து பிரதிஷ்டை செய்கிறதுக்காகத்தான் நான் இந்த பூஜை மனை வாங்கியிருந்தேன். ஸோ மற்ற சின்னது வந்து வேல் வந்து வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து இந்த மாலை வந்து வாங்கியிருந்தேன் நான். இது வந்து முருகருக்கு போடுறதுக்காக வாங்கினான். மாலை இதை விலை வந்து முந்நூற்றம்பது ரூபா. அதே மாதிரி இது வந்து முருகருக்கு வந்து வஸ்திரம் சாத்துறதுக்காக வாங்கியிருந்தது. இதில் வந்து ஒன்று வந்து அறுபது ரூபா. நான் அரை மீட்டர் வாங்கினேன். ஸோ அரை மீட்டர் வந்து அறுபது ரூபா. ரெண்டுமே நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் நான். அடுத்தது வந்து இந்த மாலை வந்து வாங்கியிருந்தேன் நான். இதுவுமே முருகருக்கு சாத்துறதுக்காகத்தான் வாங்கியிருந்தேன் நான். ஸோ இது வந்து சின்ன மாலை முருகருக்கும் பெரிய மாலை வந்து விநாயகருக்குமே வாங்கியிருந்தேன் நான். சின்னன் வந்து நூற்றி இருபது ரூபா, பெருசு வந்து நூற்றி எண்பது ரூபா. இந்த மாலை ரெண்டுமே நான் முருகருக்கும் விநாயகருக்கும் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இந்த புத்தா சிலை வாங்கியிருந்தேன். இந்த புத்தா சிலை நான் ஒரு ஸ்டேஷனரி ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த புத்தா சிலையோட ப்ரைஸ் வந்து எண்ணூறுரூவா. இது வந்து நான் டிஐஒய் விளக்கு மடம் வந்து வச்சு செய்திருந்தேன். ஸோ அதில் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன் கிச்சனுக்குள்ளே. அடுத்தது வந்து இந்த பிளேட் வந்து வாங்கியிருந்தேன், அதாவது பித்தளை ட்ரே. இது வந்து ஒன்று வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ நான் நாலு வாங்கியிருந்தேன். விளக்குகளை இந்த ரேக்கு மேலே வச்சு வைக்கிறதுக்காகத்தான் இந்த ட்ரே வந்து வாங்கியிருந்தேன் நான். அடுத்தது இந்த ஓம் என்ற ஒரு மந்திரம் போட்டு ஒரு அச்சு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து லோட்டஸுக்கு மேலே இப்படி ஓம் வந்து போட்டிருக்குது. இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி இந்த சேவல் கொடியுமே வாங்கியிருந்தேன். இதுவுமே ஐநூற்றி ஐம்பது ரூபா. இது எல்லாமே ஒரு ஸ்டேஷனரி கடையில் தான் வாங்கியிருந்தேன் நான். அடுத்தது வந்து ஜவ்வாது பவுடர் வாங்கியிருந்தேன், அது இருநூறுவா. அதே மாதிரி இந்த பீட்டாம்பரி பவுடருமே வாங்கியிருந்தேன் நான். விளக்குகள் எல்லாம் இதில் வந்து கழுவினா நல்லா இருக்கும். ஸோ அதுவுமே இருநூறுவா. அடுத்தது வந்து இந்த குட்டி மணி ரெண்டு வாங்கியிருந்தேன் நான். இது வந்து நான் டிஐஒய்யாக வந்து விளக்கு மாடம் செய்திருக்கிறேன். ஸோ அதுக்கு கொழுவுறதுக்காக வாங்கியிருக்கிறேன். இதுவுமே ஒரு மணி வந்து இருநூறுவா. நான் ரெண்டு மணி வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த மணி வந்து நான் பூஜா திங்ஸ்கள் வாங்குகிற இடத்துல தான் வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து இந்த ரெண்டு கம் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் டிஐஒய்யாக வந்து சில ப்ராடக்ட்டுகள் வந்து செய்கிறேன் நான். ஸோ அதுக்காக வந்து இந்த கம் வந்து தேவை வாங்கியிருந்தேன் நான்.
அதே மாதிரி இந்த பெயிண்ட்டுமே வாங்கியிருந்தேன். ஸோ நான் ஏற்கனவே நிறைய பெயிண்ட் வாங்கி வச்சுருந்தேன், எல்லாமே முடிஞ்சுது. அதனால் ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே டிஐஒய்யாக செய்கிறதுக்காக பெயிண்டுகள் வேணும், அதுக்காகத்தான் வந்து இந்த பெயிண்ட் எல்லாமே வாங்கியிருக்கிறேன். இதில் ஒன்றோட ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபா. நான் அஞ்சு கலர் கலரில் வாங்கியிருந்தேன் நான். ஸோ அடுத்தது வந்து இதுவுமே ஒரு கம் தான். இது வந்து ஃபெப்ரிக் கம். இதுவுமே வந்து டிஐஒய் ப்ராடக்ட் செய்கிறதுக்காகத்தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து டபுள் டேப் வாங்கியிருந்தேன். இது வந்து விளக்கு மாடங்களை வந்து சிவரில் வந்து ஒட்டுறதுக்காக வாங்கியிருக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த க்ளூ ஸ்டிக் ரெண்டு வாங்கியிருந்தேன் நான். இதுவுமே என்னோடய டிஐஒய்க்காகத்தான் வாங்கியிருந்தேன். நன்றி.